வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களிடம் அப்படி என்னதான் இருக்கிறது? சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்கிறது, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்கிறது, வென்று தீர வேண்டும் என்ற வீம்பு இருக்கிறது, அடைவதற்கு என்று ஒரு லட்சியம் இருக்கிறது, அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரம் இருக்கிறது, வாய்ப்புகள் எங்கே என்று தேடுகின்ற தாகம் இருக்கிறது, வாய்ப்பு வரவில்லை என்றால் அதை உருவாக்கும் திறமை இருக்கிறது, உணவு, உறக்கம் இவற்றை கூட ஒதுக்கி வைக்கும் உண்மையான உழைப்பு இருக்கிறது, தடை, தாமதம், தோல்வி இவற்றில் எது வந்தாலும் அவற்றை சமாளிக்கும் தாராள மனம் இருக்கிறது, அடிமேல் அடிபட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் துணிச்சல் இருக்கிறது, தங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் சரியான தீனி எங்கே எங்கே என்று தேடுகின்ற தேடல் இருக்கிறது, அறிவு, ஆற்றல், ஆதரவு இவை அனைத்தையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் மூளை இருக்கிறது, குறிக்கோள் நோக்கிய வேலைக்கு மட்டுமே அதிக நேரத்தை செலவழிக்கும் அக்கறை இருக்கிறது, கடமைகள் காத்து கிடக்க பொழுதுபோக்குகளில் புத்தியை செலுத்தாத பொறுப்பு இருக்கிறது. இவை அத்தனைக்கும் அடிப்படையாம் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கையின் மறு உருவம் எமது ஆசான் திரு விஜயாலயன் அவர்கள். என் பேர் வந்து தினேஷ். நான் வந்து கும்பகோணம் பக்கத்துல கடமங்குடியிலும் கிராமத்துல வரேன். நான் வந்து பி மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்.
நல்ல ஒரு நிமிஷம், நல்ல பலத்த கரவொலி கொடுங்க. நல்ல தயாரிப்பு, நல்ல முயற்சி, நல்ல முயற்சிகளை நல்ல கைத்தட்டி வரவேற்றாதான் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் உண்டா இல்லையா? ம்.
கும்பகோணம் பக்கத்துல கடமுன்னு ஒரு கிராமம். அங்க வந்து நான் வந்து பி மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். நான் லாஸ்ட் டைம் நடந்த குரூப் ஃபோர்ல ஜாயின் பண்ணி பப்ளிக் ஹெல்த் ப்ரிவென்டிவ் மெடிசன் டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் அசிஸ்டண்டா இருக்கேன். நான் வந்து பல ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல படித்தேன், ரெண்டு ஸ்கூல்ல படித்தேன், நிறைய காலேஜில் படித்தேன். ஆனால் நான் ஜா வேலையில ஜாயின் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இனிமே நான் வாழ போகிற வாழ்க்கைக்கும் பிள்ளையார் சுழி போட்டு வச்சது N R I A S அகாடமிங்கிற கோவில் தான். போட்டு வச்ச சாமி என் தெய்வம் தான். எனக்கு வந்து சார் மேல வந்து பற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து குரூப் ஃபோர் அப்பவும் சரி, குரூப் டூ நான் என்ட்ரி அப்பவும் சரி, நான் வந்து அவங்க சொன்னதை மட்டும்தான் படித்தேன். நான் பொய் சொ இது வந்து சாரை புகழ்ந்து சொல்லணும், பாராட்டி சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து அவங்க என்ன நடத்துனாங்களோ அதை தான் நான் படித்தேன். அவங்க டென்த் டிவிஷன் ஃபுல்லாக முடிச்சுட்டு வரணுமா, நைன்த்து டென்த்து ரெண்டு புக்கையும் சேர்த்து முடிச்சுட்டு வரணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நடத்துகிறத படித்தேன். எக்ஸ்ட்ரா நான் எந்த புக்கும் படித்ததும் இல்லை, எதுவும் பண்ணதே இல்லை. அதனால தான் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே பற்று இங்கே அதிகமாக இருக்கும். நான் வந்து குரூப் ஃபோருக்கு படித்தப்போ ரொம்ப பயங்கரமாக படித்தேன். ஹார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும். அதிகமாக தூங்குனது இல்லை. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் நான் பண்ணேன். எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா வந்து பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கிறோம் வந்து எனக்கு நான் கொஞ்சம் படிப்பு நல்லா படிப்பேன். ஆனால் வந்து ரொம்ப பொறுமையாக டைம் எடுத்துப்பேன். ஏன்னா மறந்துடக்கூடாதுங்கிறதுனால ஒரு டைம் படிச்சுட்டு அடுத்து எழுதி பார்ப்பேன். அந்த மாதிரி நிறையா பண்ணுறதுனால வந்து எனக்கு ரொம்ப நாள் ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேஸ்மெண்ட் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக குரூப் ஃபோருக்கு வந்து பயங்கரமாக படித்தேன். அடுத்து அது செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் குரூப் டூ நான் இன்டர்வியூ வந்து டெய்லி கிளாஸ் மட்டும் கரெக்டாக அட்டன் பண்ணேன்.
மற்றபடி ஈவினிங் வந்து அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணலை. ஆனால் வந்து கிளாஸில் கரெக்டாக படிச்சுட்டு இருப்பேன். நடத்த நடத்த கேட்டுட்டு எனக்கு அங்கேயே ரிவிஷன் ஆகிடும் கிளாஸில் நடக்கும்போதே. அதனால வந்து எனக்கு எந்த ஒரு இதுவுமே தெரிஞ்சிக்கல. ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி இருந்துச்சு குரூப் நான் என்ட்ரி வந்து. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சதுனால இது சார் அடுத்தடுத்து நடத்தும் போது நல்லா இதாக ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி இருந்துச்சு. அழகாக போய் எழுதிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து இந்த ஹார்ட் ஒர்க்கில் எனக்கு நம்பிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கட்டுமையாக உழைக்கணும்னு தோணுவேன். இப்போ கூட ரீசெண்டாக வந்து கஷ்டப்பட்டு படித்தாதான் வந்து அப்படின்னு இஷ்டப்பட்டு படி கஷ்டப்பட்டு படிப்பாங்க. இஷ்டப்பட்டு படிக்கணும். எனக்கு வந்து நான் பயங்கரமாக கஷ்டப்படுவேன். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நிறைய தூங்குனதில்லை, நிறைய படிப்பேன். ஆனால் குரூப் அந்த அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து கொடுத்த உடனே நான் என்ட்ரி வந்து அழகாக ப்ளேஸ் பண்ணி அழகாக பாஸ் பண்ணிட்டேன். அது இது எல்லாமே வந்து சாரால மட்டும்தான். அந்த அளவுக்கு அந்த இன்ஸ்பிரேஷன், அந்த அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பேசுறது, அதை கேட்டு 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 நிறையா. அதுக்கப்புறம் ரிவிஷன் டைம் கிளாஸ் வந்து ரெண்டு மணி நேரம் வந்து கொஸ்டின் கேட்கும்போது கண்ணா புண்ணான்னு கத்துறது, அந்த மாதிரி அந்த இது பண்ணி இது பண்ணி நல்லா மைண்டில் செட் ஆச்சு. எக்ஸாம்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து எப்போதும் புகழ்ச்சிக்கு மயங்காதிரு, எப்போதும் இகழ்ச்சிக்கு கலங்காதிரு, காலம் தந்த வேலை என்று கடமை செய், காலம் என்றும் முடியக்கூடும் விரைந்து செய், இப்போ இவ்வுலகினில் கொண்டு செல்ல ஏதுமில்லை, தந்து போனால் கொண்டு செல்வாய் நல்ல பேரு. நம்ம வந்து உழைப்பை கொடுத்துட்டு நல்ல பேரை வாங்கிட்டு இந்த உலகம் விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒன்று படித்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அளவுக்கு கஷ்டப்படணும், நிறையா கஷ்டப்பட்டு நல்லா முயற்சி பண்ணி ஹார்ட் ஒர்க் கொடுத்தோம்னா ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது என்றைக்குமே நிலைக்காது. அதனால வந்து நம்ம நிறைய கஷ்டப்படணும், நல்லா ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு ஈஸியாக இருக்கணும். சாலை இளந்திரையன் வந்து நம்ம பாடத்தில் ஒன்று சொல்லியிருப்பாரு, இன்று இலை பாரிடுவோம் என்று இருந்தால் வழி என்னென்ன ஆகுமோ ஓரிரவில், சென்று இலை பாருக முற்றிடத்தே தம்பி தேன் வந்து பாயும் உன் நெஞ்சிடத்தே. நான் நைட்டுலாம் கண்ணு முழிச்சு படிக்கும் போது வந்து இந்த லைன் அடிக்கடி ரிமெம்பர் பண்ணிப்பேன். எல்லாம் என் ஃப்ளோரில் பார்த்தா எல்லாருமே பயங்கரமாக தூங்கிட்டு இருப்பாங்க, மூணு மணி நாலு மணி அந்த ரேஞ்சில். எனக்கு அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்மளும் இந்த மாதிரி தூங்கணும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த வரியை நினச்சேன்னா இப்போ நீ கஷ்டப்படு, அவரை பின்னாடி உன் தேன் வந்து பாயும்னு சொல்லிட்டு அதை ரிமெம்பர் பண்ணி ரிமெம்பர் பண்ணி படிச்சுட்டே இருப்பேன். அதே மாதிரி இப்போ வந்து வேலைக்கு போயிட்டு சேலரி வாங்கினப்போ காலையில் வந்து தூங்கிட்டு இருப்போம். முப்பத்தொன்னாம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறரைக்கு ஒரு மெசேஜ் வரும், ஒரு சேலரி கிரெடிட்னு. அன்னைக்கு எனக்கு தேன் பாஞ்சுது. அன்னைக்கு அதை எடுத்து ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் ஆஃபீஸ் விட்டுருவாங்க இல்லையா, சனி ஞாயிறு லீவு. அப்போ விட்டு அப்பா போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு வரும்போது அப்போ எனக்கு நிறைய தேன் வந்து பாயும். இதெல்லாம் அந்த அளவுக்கு அந்த வரிகள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்ததுனால இப்போ ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக படிங்க, முடிஞ்ச வரைக்கும் எழுதி பாருங்க, நல்லா மைண்டில் நிற்கும். ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்க, எல்லாமே நல்லா இருக்கும். உண்மையாகவே நிறைய கேளுங்க, சார் சொல்கிறத கேளுங்க. கேட்டாலே உண்மையாக ஒரு இடத்த உணர்ந்து படித்தோம்னாலே போதும். ஒரு இடத்து மேலே நம்பிக்கை வச்சு நம்ம வந்து பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்பி நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. ஸ்டார் செயல ஸ்பீச்சை முடிக்கணும்னா, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதை பேசி மனம் வாடி துன்பம் மிக ஒன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கீற்று கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நெவர், மாற முடியாது. கஷ்டப்படுவோம், வெற்றி அடைவோம். Thank you sir.
இப்போ இருக்க எல்லாருக்குமே நீங்கள் ஒரு நல்ல பலத்த கரவொலி கொடுக்கணும். ஏன்னா இவங்க எல்லாருமே காலையில் வந்தவங்க, காலையில் nine thirty, nine forty five, ten அப்படி வந்தவங்க உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து பேசுகிறாங்க. அதனால் மீண்டும் ஒரு நல்ல பலத்த கரவொலி கொடுக்கணும். அதுலேயும் தினேஷ்லாம் ஃபேமிலியோட மார்னிங்கே வந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் காத்திருந்ததோட அர்த்தத்தை மிகச்சரியா அவருடைய பேச்சில் அற்புதமாக பதிவு செஞ்சுட்டாரு. அவர் இவ்வளோ நேரம் காத்திருந்தது நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்ல பேச்சு இன்னைக்கு, அற்புதமான பேச்சு. எதிர்காலத்தில் ஒரு நல்ல பேச்சாளராக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு போல இருக்கு. அவங்க அம்மாவோட வழிகாட்டுதல் போல பேச்சு பேச்சில் தான். எப்படிப்பா, அம்மாவா அப்பாவா?
அம்மா தான் சார், அம்மா தான். அம்மா வந்து ரொம்ப பயங்கரம், அவ்வளோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய சொல்லுவாங்க.
அம்மா.
யார் எது சொன்னாலும் கேட்டு நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. நமக்கு கடுப்பாக இருக்கும், இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்பப்போ கேட்கும்போது. ஆனால் நிறைய சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நல்லா இருக்கும் அது கேட்கும்போது. அப்பா வந்து எனக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருப்பாங்க. அம்மா வந்து எது நல்லது எது கெட்டது நிறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. டிவியில் பார்த்து யார் பேசினாலும் இது அன்னைக்கு சொன்னாங்க, அது அன்னைக்கு சொன்னாங்க, அது மாதிரி கேட்டு படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. உண்மையாகவே எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான்.
சின்ன பசங்கள்லாம் வேலை கொடுக்குறாங்க பாருங்க. ஏஜ் என்ன?
Twenty four sir.
Twenty four. Group four pass பண்ணும்போது
அப்போ twenty three, twenty two last வந்துச்சு.
வந்துச்சு. அந்த மாதிரி வந்து ஸோ யூஜி முடித்த உடனே வந்து தொடர்ந்து எந்த டிவியேஷனும் இல்லாமல் படித்து குரூப் ஃபோர், குரூப் டூ, அப்புறம் குரூப் ஒன் போயிட்டே தான் இருக்க போகிறார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சரியா?
மொதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன்.
ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க.
அவங்க தான் என்னை கொண்டு வந்து இதில் சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறமேலுக்கு சாருக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஜெயங்கொண்டத்தில் பிரான்ச் ஆரம்பித்ததுனால நான் அங்கே பக்கம் அங்கேருந்து படிக்க முடிஞ்சிச்சு. அப்படி ஆரம்பிக்கலைன்னா நான் திருச்சியில் வந்து படிச்சிருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியாது. அதுக்காக நான் சாருக்கு வந்து thanks பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமேலுக்கு சாமுவேல் சாரு, பேபி அக்கா, அவங்களுக்கும் thanks பண்ணிக்கிறேன். அவங்களும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க.
நிறையா இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க எங்களோட. அப்புறமேலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, புது ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மற்றவங்கள பார்த்து பயப்படாதீங்க, அவங்க இதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. அதுக்கப்புறமேலுக்கு எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. சார் இதை தான் அடிக்கடி சொல்லுவார், அதனால நான் அதை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்புறமேலுக்கு வந்து கொஷினை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பாருங்கள். எக்ஸாம் ஹாலுக்கு போனவொடனே வந்து ரொம்ப பதட்டப்படாதீங்க. பதட்டப்படாமல் இருந்தாவே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம கரெக்டாக ஆன்சருக்கு போயிடுவோம். அதுக்கப்புறமேலுக்கு ஓரளவு நம்ம நெருங்கி வந்துடுவோம். அப்புறமேலுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணுங்கள். இப்போ டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா இன்றைக்கி டெஸ்ட் வைக்கிறத வந்து டெஸ்ட் எழுதி முடிச்சிருவீங்க நீங்கள் எப்படி இருந்தாலும். அதை போய் நைட்டு போய் உக்காந்து ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல வந்து எந்த மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு புரியும். கொஷினில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்புறமேலுக்கு வந்து மெயின்ஸ்லாம் சார் எழுத சொன்னார், அதெல்லாம் எழுதி பார்த்துக்கோங்க இப்போயே. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி அது எழுதுறது. ஏன்னா எழுதுகிறப்ப நம்மளுக்கு நல்லா மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். அப்புறமேலுக்கு வந்து புது புக்கை பார்த்து பயப்பட வேணாம். ஏன்னா சார் வந்து ஏற்கனவே சொன்னதெல்லாம் அதில் இருக்குது.
பணி
ஒரு ரெண்டு தடவை படித்தா நம்மளுக்கு அதுவே நல்லா மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும். பழைய புக்கு மாதிரி நம்மளுக்கு அது இதாகிடும். அதேமாதிரி வந்து இப்போ டைம் இருக்கும்போதே படிச்சுக்கோங்க. எக்ஸாம் டைமில் வந்து நம்மளால் அவ்வளோவா படிக்க முடியாது, நிறையா போயிட்டே இருக்கும். இப்போ படித்தது வந்து உங்களுக்கு அப்போ யூஸ் ஆகும். நான் வந்து கெமிஸ்ட்ரி வந்து குரூப் ஃபோர் அந்த இதில் படித்தது தான். அதே இப்போ மூணு கொஷின் வந்திருக்கு. இந்த லியோசர் ஒரு ஷார்ட்டுக்கு சொல்லுவாங்க, loss of electron oxidation, gain of electron reduction. அது எனக்கு அந்த கொஷினை பார்த்தோன்னே எனக்கு அந்த இது க லியோ அந்த இது கண்டு ஞாபகம் வந்துச்சு, அப்படியே டக்குன்னு அடித்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த கலீனான்னு ஒரு கொஷின் வந்துச்சு, அதுவும் ஞாபகம் இருந்துச்சு. அந்த பிக்காத்தோ அதுவும் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நான் குரூப் ஃபோரில் படித்தது தான். அப்போ வந்து நான் நல்லா படித்ததுனால தான் இதுலேயும் என்னால் அடிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா கெமிஸ்ட்ரி நான் இப்போ தொடவே இல்லை சார். ஆனால் சொன்னாங்க, போகும்போது லாஸ்ட்டு போகும்போது ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துட்டு போங்க, ஏற்கனவே பழைய ஸ்டூடெண்ட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சொல்கிறேன். ஆனால் என்னால் பார்க்க முடியல. ஆனால் அப்போ படித்தது எனக்கு வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால சொல்கிறேன், டைம் கிடைக்கும் போதே படிச்சுக்கோங்க. சார் சொல்கிறத மட்டும் படிங்க. நான் சார் சொல்கிறத மட்டும் தான் நான் படிப்பேன், வேறு எதுவுமே படிக்க மாட்டேன். அவர் சொல்கிறத மட்டும் கேளுங்க. ஷார்ட்கட்டை வந்து திருப்பி திருப்பி சொல்லி பாருங்கள். சார் சொல்லும் போதே சொல்லுங்கள். பாட்டெலாம் பாடுங்க. அப்புறம் இப்போ கூட குரூப் டூ இன்டர்வியூவில் கூட இந்த புரட்சி முழக்கத்தில் புரட்சி முழக்கம்னு ஒன்று கேட்டிருந்தாங்க. அப்போல்லாம் அந்த பாட்டு லைனை கரெக்டாக வந்துச்சு. புரட்சி முழக்கத்தில் உரை வீசலாம், அதெல்லாம் கரெக்டாக வந்துச்சு. நீங்கள் பாடி பாடி பழகுனீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்துடும்.
என்ஆர்ஐ அவங்களுக்கும் இங்கே வந்திருக்கவங்க மாணவ மாணவிகளுக்கும் பொது பெற்றோர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்களும் முயற்சி பண்ணி என்ஆர்ஏ எவ்வளோ இது ம படிக்க சொல்கிறாங்களோ அந்தந்த இதையும் பாடத்தையும் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பாக பார்த்து படித்து அதை முன்னேற மாடி மிக பன்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சந்தோஷம். Police department group two A, நல்லா கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம்.